சமீபத்தில் நடந்த, அதாவது ஜூன் 12ஆம் தேதி நடந்த விமான விபத்து பற்றி நாம் அனைவரும் அறிந்ததுதான். அதற்கு நாம் அஞ்சலிகளும் செலுத்தியிருந்தோம். ஆனால் உண்மையில் ஒரு விஷயம் நாம் இங்கு சந்தேகத்தை கிளப்புவதாகவே தோன்றுகிறது. அதானது சமீபத்தில் நடந்த இந்தியாவில் நடந்த எல்லா விபத்துகளையும் பார்க்கும்போது அதானது சர்வதேச அளவில் கவனம் ஈர்க்கின்ற விபத்துகளாகவே இருக்கின்றன. இந்த விமான விபத்து நடப்பதற்கு ஓரிரு வாரத்திற்கு முன்பேயே என்ன நடந்தது? முதலில் ஒரு கப்பல் விபத்துக்குள்ளானது. இந்த கப்பல் விபத்துக்குள்ளாகி மிக மோசமான ரசாயன பொருட்கள் உட்பட்ட பொருட்கள் கடலில் கலந்ததாகவும் அதை இந்தியாவின் கரையோரங்கள் பாதிக்கப்படுவதாக இருந்ததாகவும் அதற்கு மிக முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகள் அரசு எடுத்ததாலும் மக்களின் ஒத்துழைப்பாலும் அது ஓரளவு சமாளித்துக் கொண்டிருக்கும் வேளையில் அடுத்த கப்பல் என்ன நடந்தது? தீப்பிடித்துக் கொண்டது. இந்த தீப்பிடித்து அதுவும் ஒரு பெரிய சேதத்தை உருவாக்கியது. அந்த நிலையில் தான் இப்போது இந்த விமான விபத்தும் நடந்திருக்கிறது. உண்மையில் இந்தியாவை சுற்றி என்ன நடக்கிறது? நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ ஒரு வலை பின்னப்பட்டு கொண்டிருக்கிறதா என்ற கேள்வி மிக சக்தியாகவும் நமக்குள் எழுகிறது. அது என்ன என்று பார்ப்போம். சிறிது நாட்களுக்கு முன்பு மதர் டிரான்ஸ்மிஷன் போர்ட் என்ற விழிஞம் துறைமுகத்திலிருந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு கப்பல் விபத்தை பற்றி செய்திகள் வந்தன. உண்மையில் இந்தியாவின் முதல் மதர் போர்ட் என்ற பெயரையும் அது மட்டுமல்ல, முதலில் செயல்பாட்டிற்கு வந்த துறைமுகமும் அதுதான். இந்தியாவிற்கு இதற்கு முன்பு மதர் போர்ட் என்ற ஒன்றே இல்லை என்பதும் அனைவரும் அறிந்த விஷயம்தான். இன்று அந்த மதர் போர்ட்டுக்கு இணைப்பதற்காக ஒரு பக்கம் ரயில்வே வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன, விமான நிலையங்களிலிருந்து வரும் போக்குவரத்தை சரி செய்யும் வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன, நீர்வழி போக்குவரத்துகள் செய்வதற்கான வசதிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆக இந்த துறைமுகத்தை விரைவில் நாட்டின் எல்லா பகுதிகளில் உள்ள வியாபார சம்பந்தமான ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தமான பயன்பாட்டிற்கு மிக துரிதமாக பயன்படுத்துவதற்கு ஏதுவாக எல்லா போக்குவரத்து வசதிகளையும் பெருக்கும் நடவடிக்கைகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. இப்படி இருக்கின்ற இந்த வேளையில் தான் இந்த துறைமுகத்தில் இந்த விபத்து நடந்திருக்கிறது என்பதும், இந்த துறைமுகத்திலிருந்து கிளம்பிய கப்பல் தான் மிக மோசமான ரசாயன பொருட்களுடன் சென்று நமது கடற்பகுதியிலேயே விபத்துக்குள்ளாகி இருக்கிறது என்றும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இங்கு அப்போது சில விமர்சனங்கள் வந்தன. அதில் ஒன்று என்னவென்றால், மிக அரத பஷசான உலகளாவிய ஒதுக்கப்பட வேண்டிய ஒரு கப்பலை இங்கு பயன்பாட்டிற்கு கொண்டு வந்து அதை செயல்படுத்தி விபத்துக்குள்ளாக்கி அதற்கான காப்பீட்டுத் தொகையை பெரும் அளவில் இங்கிருந்து பெற்றுக்கொண்டு அதன் கழிவையும் இங்கேயே போட்டுவிட்டு செல்லும் ஒரு தந்திரம் இதில் இருக்கிறதா என்ற கேள்விகளெல்லாம் பலர் முன்வைத்தனர். ஓரளவுக்கு அது உண்மையோ பொய்யோ என்று சந்தேகிக்கும் போதே இன்னொரு விபத்தும் நடந்தது. இன்னொரு சரக்கு கப்பல் தீப்பற்றி எரிந்தது. இது மிகப்பெரிய பொருள் இழப்பை ஏற்படுத்தியதுடன் மிகப்பெரிய காப்பீட்டுத் தொகையையும் பெற்றுக்கொண்டது. இந்த தொடர் விபத்துகள் மிகப்பெரிய கேள்விக்குறியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியது என்றால் அது மிகையல்ல. இவை அனைத்தும் நடந்தது இந்தியாவின் முதன் முதலான மதர் போர்ட் என்று சொல்லப்படுகின்ற கண்டெய்னர் டிரான்ஸ்மிஷன் போர்ட்டில் தான் நடந்திருக்கிறது.
இந்த விழிஞம் துறைமுகம் உலகளாவிய மற்ற துறைமுகங்களுக்கு ஒரு போட்டியாக வந்திருக்கிறது என்பதில் மாற்று கருத்தில்லை. அதைத் தொடர்ந்துதான் ஏர் இந்தியாவில் அடிக்கடி இதுபோன்ற சில நிகழ்வுகள் நடந்ததும் தற்போது மிகப்பெரிய விபத்து நடந்திருப்பதும் மிகப்பெரிய கேள்விக்குறியை அனைவர் மனதிலும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியானாலும் சரி, இந்தியாவின் வர்த்தக வளர்ச்சியானாலும் சரி, உள்கட்டமைப்பு வளர்ச்சியானாலும் சரி, மட்டுமல்ல வெளியுறவுத்துறையில் இந்தியாவின் வெற்றி வகையான நடைபோடுதல் ஆனாலும் சரி, அனைவருக்கும் கண்களை உறுத்துவதுடன் பல நாடுகளும் இந்தியாவின் மீது பகை கொண்டு இருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே ஜாம்பவான்களாக வலம் வருகின்ற மிகப்பெரிய வியாபார நிறுவனங்களும் நாடுகளும் இன்று இந்தியாவை ஒரு பொறாமையோடு பார்க்கின்றன. அதற்கு என்ன வேட்டு வைக்கலாம் என்று அவர்கள் சிந்திக்கும் போதுதான் இதுபோன்ற அரத பழசான கப்பல்கள் நீரில் மூழ்கி போவதும் இதுபோன்ற பெரும் விபத்துகள் ஏற்படுவதும் வாடிக்கையாக ஒன்றாக மாறிப்போகிறதோ என்ற கேள்விக்குறி ஒரு சாமானியனை நெருங்கித்தான் வருகிறது. மற்ற அற்ப காரணங்களுக்காகவோ இந்தியாவை பகைத்துக் கொள்கின்ற உள்நாட்டிலே இருக்கின்ற காலிஸ்தான் போன்ற தீவிரவாதிக அமைப்புகளும் பக்கத்தில் இருக்கின்ற பாகிஸ்தான் போன்ற நாட்டில் இருக்கின்ற பகையாளிகளும் எல்லோரும் சேர்ந்து ஒரு கூட்டாக வலை பின்னுகிறார்களோ என்ற அச்சம் இருப்பதாக நாட்டு நலம் விரும்புகின்ற பலர் சமூக வலைதளங்களில் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்த வண்ணம் தான் இருக்கின்றார்கள். ஏர் இந்தியாவில் ஏற்கனவே பல பல புகார்கள் ஏற்படுத்தி ஏர் இந்தியாவின் பெயரை கெடுப்பதற்கான ஏற்கனவே பல பல நிகழ்வுகள் நடந்திருந்த போதும் அதற்கு போதிய கவனம் செலுத்தவோ அதற்கான போதிய நடவடிக்கையை எடுக்கவோ அதிகாரிகள் கவனம் செலுத்தவில்லை என்ற குற்றச்சாட்டுகளும் ஒருபுறம் இருக்கிறது என்பது மறுப்பதற்கில்லை. அந்த வகையில் இப்போது குலை நடுங்க வைக்கும் இந்த பெரும் விபத்து நடந்திருப்பது பல புருவங்களை உயர்த்தி இருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பது மட்டுமல்ல, இதை சந்தேக கண்ணால் பார்ப்பதிலும் தவறில்லை என்றே தோன்றுகிறது. அப்படி சந்தேக கண்ணால் பார்த்தால்தான் அடுத்த அதற்கான பதில் கிடைக்கக்கூடும் என்பதும் பலரின் கருத்தாகவும் இருக்கிறது. இன்றைய இந்தியாவின் வளர்ச்சி என்பது ஒவ்வொரு நாடுகளையும் வியக்க வைத்திருக்கிறது மட்டுமல்ல, அவர்கள் உன்னிப்பாகவும் பார்த்து கொண்டும் இருக்கிறார்கள். நாம் நம்மை சுற்றி இருக்கின்ற மதர் போர்ட் உட்பட்ட விமான சேவைகள் உட்பட்ட பல வியாபார சம்பந்தமான வர்த்தக சம்பந்தமான பல விஷயங்களிலும் நம் நாட்டை சுற்றியும் சரி, அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளிலிருந்தும் சரி, பெரிய பெரிய ஜாம்பவான்கள் இன்று அதிலிருந்து லாபங்களை அல்லது பணத்தை அள்ளி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு போட்டியாக இந்தியாவிலிருந்து ஒரு வியாபாரியோ அல்லது ஒரு நிறுவனமோ அல்லது இந்தியா அரசோ ஒரு பெரும் வளர்ச்சி பெறுகிறது என்றால் அவர்களை அது ஜீரணித்துக் கொள்ள முடியவில்லை என்பது நிதர்சனமான உண்மை. அந்த வகையில் பார்க்கும்போது ஏர் இந்தியா எவ்வளவோ பின்தங்கி பல பழிச்சொல்களுக்கும் ஆளாகி இருந்த ஏர் இந்தியா இன்று டாடா நிறுவனத்தால் ஏற்றெடுக்கப்பட்டு இன்று மிகப்பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்திருக்கிறது. சுமார் 570 விமானங்கள் புக் செய்து மிகப்பெரிய வளர்ச்சியை காண்பதற்கு மிகப்பெரிய திட்டத்துடன் செயல்பட்டு கொண்டிருக்கும் இந்த வேளையில் அதன் வளர்ச்சி தங்களை பாதித்துவிடக் கூடாது என்று பல நாடுகளும் கருதுகின்றன. நம்மை சுற்றி இருக்கின்ற சிங்கப்பூர், மிடில் ஈஸ்ட் நாடுகள், ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்க நாடுகள் மற்றும் ஆசியாவில் உள்ள பல விமான சேவை நிறுவனங்கள் எல்லாமே ஏர் இந்தியாவின் வளர்ச்சி தங்களை பாதித்துவிடக் கூடும் என்று அஞ்சுகிறார்கள். ஏனென்றால் இந்தியா மிகப்பெரிய சந்தை, இதிலிருந்து மிகப்பெரிய லாபத்தை அவர்கள் அள்ளிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முன்பிருந்த அரசுகள் பலவும் கண்ணடைத்து லாபத்தை பின்வாசல் வழியாக வாங்கி கொண்டிருந்ததால் அவர்களும் லாபத்தை ஈட்டிக் கொண்டிருந்தார்கள். இப்போது முழுவதும் இந்தியாவிற்கு சென்றுவிடும் என்ற அச்சம் வந்ததோடு இந்திய நிறுவனங்களுக்கு எதிராக பல தாக்குதல்களை முன்னெடுத்தார்கள். இதில் அமெரிக்கா டீப் ஸ்டேட் உட்பட்ட காலிஸ்தான், பாகிஸ்தான் உட்பட்ட அமைப்புகள் நிறைய இதில் செயல்படுகின்றன என்பது மட்டுமல்ல, இந்தியாவின் வளர்ச்சியில் மிக மிக பொறாமை கொண்ட பல நாடுகள் இந்தியாவை சுற்றி இருக்கின்றன. காரணம், இவர்கள் வர்த்தகத்திலும் சரி சேவைகளிலும் சரி பணம் அள்ளி கொண்டிருக்கிறார்கள் இந்தியாவையும் பயன்படுத்தி கொண்டு. அந்த வருமானங்கள் எல்லாம் நின்றுவிடும் என்ற நோக்கில் தான் இவர்கள் இன்று இந்தியா நிறுவனங்கள் மீது குறிவைக்கிறார்கள். அந்த வகையில் தான் அதானி மீது பல முறை தாக்குதல் நடத்தப்பட்டது. உலகிலேயே மிகப்பெரிய பணக்காரர்கள் பட்டியலில் இரண்டாவது இடத்தை வந்தடைந்த அதானியை எவ்வளவு சீக்கிரம் பின்னுக்கு கொண்டு வந்து நிறுத்தினார்கள் என்பது நாம் கண்ட காட்சிதான். இன்னொரு விஷயம், விழிஞம் மதர்போர்ட் என்பது அதானி குழுமத்தால் நிர்வகிக்கப்படுகிறது. இந்த நிறுவனமும் இந்திய நிறுவனம், போர்ட்டும் இந்தியாவில் உள்ளது. எனவே முழுக்க முழுக்க அரசானாலும் இந்த நிறுவனமானாலும் இதன் வருமானம் முழுவதுமே இந்தியாவையே வந்து அடையும் என்பதும் இவர்களுக்கு மிகப்பெரிய பொறாமையை அளித்திருக்கிறது. காரணம், நம்மை சுற்றி இருக்கின்ற ஸ்ரீலங்கா ஆகட்டும், இல்லை சிங்கப்பூர் ஆகட்டும், இல்லை மிடில் ஈஸ்டுகளாகட்டும், இப்படி எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, அந்த துறைமுகங்கள் பெரும்பாலும் அந்த நாட்டில் உள்ள நிறுவனங்கள் மட்டுமல்லாமல் வெளிநாட்டில் உள்ள மிகப்பெரிய ஜாம்பவான்களின் பங்கீடுகளும் அந்த துறைமுகங்களில் முதலீடுகளாக இருக்கும். எனவே இவற்றின் லாபங்கள், பங்குகள் அனைத்தும் பகிர்ந்து அளிக்கப்படுகின்றன. இவர்கள் அதில் லாபத்தை அள்ளுகிறார்கள். அதனால் இவர்கள் ஓரளவு சமாதானம் அடைந்து விடுகிறார்கள். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த துறைமுகமும் இந்தியாவில் உள்ளது மட்டுமல்ல, அதை நிர்வகிக்கும் நிறுவனமும் இந்தியாவில் உள்ளது என்பதால் இவர்களுக்கு நயா பைசா இதிலிருந்து கிடைக்கப் போவதில்லை என்பதை தெரிந்த பின்புதான் இவர்கள் இவ்வளவு பெரிய டார்கெட் அந்த துறைமுகத்தை நோக்கி வைக்கிறார்கள். அதுபோலதான் இந்தியாவின் மிகப்பெரிய நிறுவனங்கள் பலவற்றையும் இவர்கள் கண்வைக்கிறார்கள். இந்திய வியாபாரிகள் பெரிய அளவில் வந்துவிடக் கூடாது, உலக அளவில் தங்களுக்கு போட்டி ஆகிவிடக் கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக செயல்படுகிறார்கள். அதற்கு இந்தியாவிற்குள்ளே இருக்கின்ற சில அரசியல் தலைவர்களோ அல்லது நிறுவன தலைவர்களோ அதற்கு துணை போகிறார்கள். அதனால் அவர்களுக்கு பல விஷயங்களும் இந்த வெளிநாட்டில் இருக்கின்ற சக்திகளுக்கு சாத்தியப்பட்டு விடுகிறது. அமெரிக்காவின் டீப் ஸ்டேட்டுக்கு இந்தியா வளரக்கூடாது என்பதில் குறி என்றால், சீனாவிற்கு வர்த்தக ரீதியாக இந்தியா போட்டியாகிவிடக் கூடாது என்பது குறி. அதே நேரத்தில் பாகிஸ்தானுக்கு இந்தியா வளர்ந்துவிட்டால் தங்களுக்கு வாழ்வாதாரம் கிடைக்காது என்பது ஆதங்கம். இன்னொரு பக்கம் என்னவென்றால், காலிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு இந்தியாவிலிருந்து எப்படியாவது பிரிந்து போராடி சென்றுவிட வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். எனவே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு எண்ணம் விருப்பத்துடன் இது போன்ற பல எதிர்ப்பு சக்திகள் இந்தியாவின் வளர்ச்சியை கண்டு அஞ்சுகிறார்கள். இவர்கள் அனைவரும் பல காரணங்களாலும் பல நோக்கங்களாலும் ஒன்று சேர்ந்து சங்கிலி தொடர்போல் இந்தியாவை ஆக்கிரமிப்பதற்கு திட்டம் தீட்டுகிறார்கள்.
நேரடியாக இந்தியாவை இன்று மோத முடியாது என்பதால், அது கொள்கை ரீதியாக இருந்தாலும் சரி, பலம் ரீதியாக இருந்தாலும் சரி, முடியாது என்பதால் தான் இவர்கள் சூழ்ச்சி வழியாக பல நகர்வுகளை முன்னெடுக்கிறார்கள். அந்த சூழ்ச்சிகளில் இந்தியாவிற்குள் இருக்கின்ற அல்லது இந்தியாவில் நாம் நம்புகின்ற சிலர் இதற்கு விலை போய் விடுவார்களோ என்ற அச்சம் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. அது மறுப்பதற்கில்லை. எனவே ஆட்சியாளர்களும் அரசும் மிக கண்காணிப்புடன் செயல்படுவதுடன் மட்டுமல்லாமல் நம் ஒவ்வொரு நபர்களும் நமக்கு சந்தேகம் வரும் நடவடிக்கைகள் கொண்ட சமீபத்தில் அல்லது நம்மை சுற்றி இருக்கின்ற நபர்களை பற்றிய தகவல்களையும் அரசுக்கு அளித்து அரசுக்கு உதவி நம் நாட்டின் எதிர்காலத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை நம் ஒவ்வொரு இந்தியனுக்கும் இருக்கிறது என்பது மறுப்பதற்கில்லை. எனவே இன்றைய சூழலில் நம் நாட்டின் வளர்ச்சி என்பது அனைவருக்கும் விருப்பம் உள்ள ஒரு செயலாக தெரியவில்லை. நம்மை அறியாமலேயே என்னென்னமோ எல்லாம் உலக அளவில் நடந்து கொண்டிருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடந்தபோது கூட இந்தியா பாகிஸ்தானை தாக்கியது உண்மை என்று பாகிஸ்தான் அதிகாரிகளும் பாகிஸ்தான் ஆட்சியாளர்களும் ஒத்துக்கொண்ட போது கூட அதை சர்வதேச பத்திரிகைகள் பலவும் அடக்கி வாசித்தன, வெளியில் சொல்லாமல் அமைதி காத்தன. அதே நேரத்தில் இந்திய நிறுவனங்கள் மீதோ இந்தியாவில் உள்ள ஒரு சிறு நிகழ்ச்சியோ ஏதாவது ஒரு குறை சொல்ல முடிகின்ற ஒரு நிகழ்ச்சியோ நிகழ்வோ நடந்துவிட்டால் அதை உடனடியாக முதற்பக்க செய்தியாக வெளியிட்டு அவற்றை குறை கூறுவதும் அதை தரம் தாழ்த்தி பேசுவதும் இந்தியாவின் நன்மதிப்பை கெடுப்பதற்கும் மிக தீவிரம் காட்டுகிறார்கள். இதிலிருந்தே தெரிகிறது இவர்களின் அஜெண்டா என்ன என்பது. அதானது இந்தியாவின் வளர்ச்சியை இவர்கள் விரும்பாதது மட்டுமல்ல, அதை எப்படியாவது தகர்க்க வேண்டும் என்ற குறிக்கோளுடன் செயல்படுகிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆக இப்போது நடக்கின்ற இந்த விபத்துகளையும் நாம் சந்தேக கண்ணால் பார்த்து அவற்றை தெளிந்து உண்மை என்ன அல்லது செயற்கையாக நிகழ்த்தப்பட்டதா என்பதை அறிய வேண்டியதும் ஆட்சியாளர்களுக்கும் நமக்கும் தேவையாகிறது. ஆக இவற்றை சந்தேக கண்ணுடன் பார்ப்பது மட்டுமல்லாமல் நாம் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டியதும் காலத்தின் கட்டாயமாகவே தெரிகிறது. புரிந்து கொண்டு செயல்பட்டால் நாளை நமதே.